ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்கள் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்களா? இல்லை நீங்கள் வந்து ஒரு பரோட்டா லவ்வரா? நீங்கள் பரோட்டா லவ்வராக இருந்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் offer ஒன்று போட்டிருக்கிறாங்க. நம்ம கோட்டார் Nagercoil இல் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் மாயாண்டி விலாஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க நம்ம ஊர் பரோட்டா சூரி யார் அப்படின்னு ஒரு காம்படிஷன் வச்சுருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி ஜனவரி 19, 20, 21 இந்த 3 நாட்கள் மட்டும்தான் இந்த offer சீசன் வச்சுருக்கிறாங்க. டைம்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7 to 8 மணி வரைக்கும், அந்த ஒரு மணி நேரம் வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன டிமாண்ட் அண்ட் என்ன காம்படிஷன் வச்சுருக்கிறாங்கன்னா, 25 பரோட்டா 15 நிமிஷத்தில் சாப்பிட்டீங்க அப்படின்னா 1000 ரூபா அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம சாப்பிட்ட பரோட்டாக்கு நம்ம கண்டிப்பாக காசு கொடுத்துட்டு வரணும். அண்ட் ரெண்டாவது கண்டிஷன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வரக்கூடாது, அதாவது மது அடிக்கக்கூடாது. அண்ட் அது போக இன்னொரு ஆஃபரும் வச்சுருக்கிறாங்க. என்னென்னா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த இவங்க கடையோட விளம்பரங்களை வச்சோம் அப்படின்னா அதை ஒரு 200 பேர் பார்த்தாங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ் அவங்ககிட்ட காட்டும்போது 4 பரோட்டாவும் சிக்கன் 65 இலவசமாக கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
பந்தயத்துக்கு நாங்கள் வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
சிஸ்டம் அண்ட் இந்த ஸ்கீம் அண்ட் இந்த ஃப்ரீ offer உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்டேட்டஸ் வைங்க. இல்லை நீங்கள் வந்து பரோட்டா சாப்பிட்டு நான் அந்த 1000 ரூபா கெயின் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து 15 நிமிஷத்துக்குள்ளே அந்த 25 பரோட்டாவை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வதந்திகள் கிளம்புது. ஸோ அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காகவே இதை ஒரு விஷயமா எடுத்து அவங்க கடைக்காரங்களுக்கு கால் பண்ணி வேறு நான் அவங்கக்கிட்ட பேசினேன். ஸோ அந்த ஒரு குரல் பதிவு உங்களுக்காக.
வணக்கண்ணே.
அண்ணே, உங்கள் கடை ஸ்டேட்டஸ் ஒன்று போடுறாங்க, அது உண்மையா?
ஆமாண்ணே, ஆமாம்.
அந்த 3 நாளைக்கு ஆஃபரா? ஸ்டேட்டஸ்லாம் வச்சு அது கூட நீங்கள் ஏதோ 4 பரோட்டாவும் சிக்கன் 65 கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாண்ணே, ஆமாம். 9 மணிக்கு முன்னாடியே வரணுண்ணே. ஏன்னா கடையில் உள்ளது தீர்ந்துட்டுனா கொடுக்க முடியாது பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம், 7லேருந்து 9 மணிக்கு முன்னாடி.
உங்கள் கடை விளம்பரம் தீயா பரவிட்டு இருக்கு.
ஆமாண்ணே. சரிண்ணே, சரி சரி, வச்சிடுங்கண்ணே.
கரெக்டாக. நம்ம கடை எதுலண்ணே இருக்கு?
இங்கே நம்ம கோட்டார் போலீஸு இது பூத் இருக்குல்ல, நம்ம கோட்டார்லேருந்து பீச் ரோடு போகிற ரோடு இருக்குல்ல, ஈத்தாமொழி ரோடு ஜங்ஷன், அந்த ஜங்ஷனில் அந்த ஆவின் பால் கடைக்கு நேர் எதிர்த்தால வருங்க.
ஓகே, ஆவின் பால் கடைக்கு நேராக எதிரில்.
ஆமாம் ஆமாங்கண்ணே.
ஸோ உங்களில் யாராவது, உங்கள் நண்பர்களில் யாராவது பரோட்டா வெறியர்களாக இருந்தால் இந்த மெசேஜ் அவங்களுக்கு கன்வே பண்ணுங்கள். வரும் 3 நாள் மட்டும்தான் அந்த offer. ஸோ யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். அண்ட் அந்த கடைக்கும் ஒரு பப்ளிசிட்டி அண்ட் ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸாக நல்லா இந்த விளம்பரம் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சாப்பிடு. நல்லாத்தான் இருக்கு. போய் எடுத்துட்டு வா.